Welcome to Manadhin Samayal. இனி நம்ம பார்க்க போகிறது கொள்ளு பூண்டு மிளகெல்லாம் சேர்த்து ஒரு அருமையான குழம்பு பார்க்க போகிறோங்க. முதல்ல ஒரு அரை கப்பு அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்கேங்க. அது கூடவே கொஞ்சம் மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த கொள்ளு அதுக்குள்ளே சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கொள்ளு நல்லா பொன்னிறமாக ஆகிடுதுங்க. இப்போ இது கூடவே இந்த வத்தல் நம்ம சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம தட்டை உடனே மூடிடலாங்க, இல்லைன்னா வெடிக்கும். சமையல் கற்றுக்க ஆரம்பிக்கிற பிள்ளைங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். இப்போ இதை கலந்துட்டு நம்ம பாருங்களேன், உடனே போட்டோடனே வெடிக்குங்க. டம டம டமான்னு வெடிக்கும். ரெடியாக தட்டு வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. வெடிக்கும் போது அப்படியே மூடிட வேண்டியது தான். சிம்மிலே வச்சோம்னா வெடித்து ரெடி ஆகிடுங்க ஒரு ஒரு பத்து செகண்டில். இப்போ பாருங்கள், நல்லா வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெடித்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அதுதான் உடனே ஒரு தட்டு போட்டு மூடிடணுங்க, இல்லைன்னா படபடன்னு மூஞ்செல்லாம் வெடிச்சிடும். இப்போ நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இது கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பச்சை பூண்டு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்குள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு உரித்து ரெடியாக வச்சுருக்கேங்க. இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வதங்கியிருக்குங்க. இப்போ வந்து இதில் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற மிளகாய் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலே கலந்து விட்டுட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்தோம் இல்லைங்களா அந்த பொடி, அதையும் அதுக்குள்ளே சேர்த்துடலாங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஆறு ஏழு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஓரங்களில் வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெய்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னுட்டு. இந்த கொள்ளு பூண்டு குழம்பு அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இதில் வத்தல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? இவ்வளோ தாங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். பழைய சாதத்துக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க இந்த குழம்பு. இட்லியோட, தோசையோட, பொங்கலோட, சப்பாத்தியோடலாம் சாப்பிட அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களோட கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.